ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் நாலாவது பாடம் பார்த்தீங்கன்னா நேர் மற்றும் எதிர் விகிதங்கள் பயிற்சி நாலு புள்ளி மூணுல மேற்சிந்தனை கணக்குகளில் ஒன்பதாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒரு பள்ளியில் நாற்பத்தைந்து நிமிடங்களை கொண்ட ஏழு பாட வேலைகள் உள்ளன. அப்பள்ளியில் பாட வேலைகள் ஒன்பதாக மாறும்போது ஒவ்வொரு பாட வேலையின் கால அளவு எவ்வளவுன்னு கேட்குறாங்க. பாருங்கள், நிமிடங்கள் நாற்பத்தஞ்சு, ஏழு பாட வேலைகள். பாட வேலை ஒன்பதாக ஆகும்போது நிமிடங்கள் வந்து குறையும். அப்போது பாட வேலைகள் பாட வேலைகள் அதிகரிக்கும் போது அதிகரிக்கும் போது ஒவ்வொரு பாட வேலைக்குமான வேலைக்குமான கால அளவு குறையும். எனவே இவை எதிர் விகிதத்தில் உள்ளன. ஒவ்வொரு பாட வேலையின் கால அளவு எக்ஸ் என்க. அப்போது இங்கே எழுதுங்க, பாட வேலைகளின் எண்ணிக்கை, அதுக்கப்புறம் பாட வேலைகளின் பாட வேலைகளின் கால அளவு கால அளவு நிமிடங்களில். அப்போது ஏழு பாட வேலைன்னா நாற்பத்தஞ்சு நிமிடம். அப்போ ஏழு இங்கே நாற்பத்தஞ்சு, ஒன்பது பாட வேலைனா இது நம்ம நிமிடம் கண்டுபிடிக்கணும், எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். அப்போ இது எதிர் விகிதம்னா இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா X one Y one is equal to X two Y டூன்னு வரும். அப்போ எக்ஸ் ஒன் என்னது? ஏழு பெருக்கல் நாற்பத்தஞ்சு is equal to ஒன்பது பெருக்கல் எக்ஸ். அப்போ எக்ஸ் அப்படியே இருக்கட்டும், ஒன்பது பெருக்கல்ல இருக்கும், இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது ஏழு பெருக்கல் நாற்பத்தஞ்சு பை ஒன்பது is equal to X. ஓர் ஒம்பது ஒம்பது, ஐ ஒம்பது நாற்பத்தஞ்சுன்னு வரும். அப்போது ஏழு பெருக்கல் அஞ்சு is equal to X, ஏழு அஞ்சு எவ்வளோ? முப்பத்தஞ்சு is equal to X. அப்போது முப்பத்தஞ்சு நிமிடங்கள் தேவை. அப்போது தேர்ஃபோர் ஒவ்வொரு பாட வேலையும் முப்பத்தஞ்சு நிமிடங்களை கொண்டதாய் இருக்கும் கொண்டதாய் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஒன்பதாவதுக்கு ஆன்சர்.